அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமன் கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல இணைந்திருக்கும் பொழுது ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சந்திரன் நீர் கிரகம், சுக்கிரனும் நீர் கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகருக்கு அதோடைய காரத்துவ பலன்களில் மாற்றங்கள் அதிகமாக ஏற்படும். இப்போ லக்னத்துல வந்து சந்திரனும் சுக்கிரனும் இணைவு இருக்கு. அப்ப அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவர்? கலாரசனை மிக்கவர், சாந்த சொரூபி, அன்பாக பேசுவார், கருணையாக பேசுவார், எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய நபராக இருப்பார், தெளிவான சிந்தனை உடையவராக இருப்பார் அப்படின்னு பொதுவாக சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருக்குன்னா அவர் பாடுறது அவ்வளோ அழகா இருக்கும், பேசுறது அவ்வளோ இதமா இருக்கும், தன்மையா பேசுவார். கோபம்ங்கிறது அவர் வாயிலிருந்தே வராது. காரணம் என்னன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. அப்போ இத்தகைய நபர்கள் அன்பொழுக பேசுவார்கள். காதுல தேன் மாதிரி பாயுன்னு சொல்றாங்க இல்லையா, அவர் இந்த மாதிரி பேசுவார், இதமா பேசுவார், தன்மையா பேசுவார். மூன்றாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா நீண்ட கால காதல் கவிதைகள் எழுதுவார், பயண கட்டுரைகள் எழுதுவார், தன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் அழகு இருக்கும். நாலாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா வண்டி வாகனங்கள் நல்ல முறையில் இருக்கும், வீடு வாசல் இது எல்லாமே அற்புதமாக இருக்கும், தாயாருடைய உடல் நலம் நன்றாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா ஜாதகர் இயற்கையை நேசிப்பார், காதலை நேசிப்பார், காதல் இல்லாமல் இவரால் இருக்க முடியாது. ஆறாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா செய்யற வேலையில பெண்களால் இடர்பாடுகள் ஏற்படும். ஏழாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா வரக்கூடிய வாழ்க்கை துணை சூப்பரான அழகா இருப்பாங்க, அற்புதமா இருப்பாங்க, ஃபேர் காம்ப்ளெக்ஷனா இருக்கும், ஒயிட் காம்ப்ளெக்ஷனா இருக்கும், அடுத்தவங்களை கவரக்கூடிய வசீகரத்தன்மை இருக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா சபலத்தன்மை ஜாதகரிடம் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா நீண்ட காலம், அதாவது நீண்ட தூர பிரயாணங்களை விரும்புவராக இருப்பார். பத்தாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா செய்யற தொழில வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்கள் பண்றது ரொம்ப அற்புதமா வேலை செய்யும், கையில காசு பணம் புழங்கிட்டே இருக்கும். 11ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா தன்னுடைய சுய விருப்பத்துக்காக, தன்னுடைய சுய இன்பத்துக்காக, தன்னுடைய அதிர்ஷ்டத்துக்காக எவ்வளவு செலவு வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்தா காமம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகரிடம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான அவுட்லைன். ஆக இந்த பாவத்துல இந்த கிரகம் இருந்தா அது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொதுவான சிந்தனைகள் தான். வேற கிரகம் பார்த்தாலோ வேற கிரகம் சேர்ந்திருந்தாலோ கண்டிப்பா முற்றிலுமாக பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நாம மறுக்க முடியாது. பொதுவான பலன்கள் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன்கள் என்பது வேறு. மொத்தத்துல ஒரு ஜாதகத்துல எந்த கிரக அமைப்பு இருக்கு, அந்த கிரக அமைப்பை எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்து இருக்கோ இதை பொறுத்து முற்றிலுமாக பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மொத்தத்துல சந்திரன் சுக்கிரன் இணைவு இருந்து 12 பாவங்களை எந்த பாவங்கள் இருந்தாலும் ஜாதகர் கலா ரசனை மிக்கவராக இருப்பார். காதல் ரசம் மிகுந்தவராக இருப்பார். இனிமையான சுபாவம் கொண்டவராக இருப்பார். மென்மையான இதயம் படைத்தவராக இருப்பார். அனைவரையும் அனுசரிக்கக்கூடிய அளவுல மொத்தத்துல எல்லாரையும் கவரக்கூடிய தன்மை இந்த அமைப்புடைய ஜாதகரிடம் பொதுவாக காணப்படும். நன்றி, வணக்கம்.